Selva Site subscribe அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பெரும்பாலும் எல்லோரும் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது, கொரியர் வந்து சென்ட் பண்ணுறது, ரிசீவ் பண்ணுறது, இது மாதிரி நம்ம பெரும்பாலும் பண்ணிகிட்ருக்கோம். இது எப்படி நம்ம வந்து வரக்கூடிய கொரியரை இல்லை நம்ம அனுப்பின கொரியரை எப்படி நம்ம ட்ராக் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு உதாரணமாக இந்த டெலிவரி கொரியர் ஆப் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அதை நம்ம டவுன்லோட் பண்ணி எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது, லாகின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் கொரியர் அண்ட் ட்ராக்கிங் அப்படின்னு ஒரு டெலிவரிக்கான ஒரு ஆப் ஒன்று இருக்கும். இந்த டெலிவரி ஆப்பை வந்து நீங்கள் மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணிங்க, டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஆப் மூலிமா உங்களோட கொரியரை நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய கொரியரும் நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து என்னோடய மொபைலில் வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி நான் அதை வந்து லாகின் பண்ண போகிறேன். இது மாதிரி நீங்கள் ஏதாவது ஆப் டவுன்லோட் பண்ணி அல்ல இன்ஸ்டால் பண்ணி அதோட அனுபவம் இருந்தது அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ் வந்து டைப் பண்ணுங்கள். நம்மளும் தெரிஞ்சுப்போம், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் தெரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் வந்து எந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது எந்த ஆன்லைன் ஷாப்பிங் வந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். அதற்கேற்ற மாதிரி ஏதாவது வீடியோ வேணும்னாலும் நமக்கு வந்து போடுவோம். இப்போ நான் வந்து லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணும்போது மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்து கெட் ஓடிபி கொடுத்துட்டேன். எனக்கு வந்து ஓடிபி வந்தது. வந்ததுக்கப்புறமா அந்த ஓடிபி நான் வந்து டைப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆட்டோ டிடெக்ஷன் வந்து பண்ணிக்கும் இந்த ஆப்பு, டெலிவரி ஆப்பு. எனக்கு ஆட்டோ டிடெக்ஷன் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா ப்ராசஸிங் வந்து ஆகுது. ப்ராசஸிங் ஆகும்பொழுது நீங்கள் என்ன நேமில் வந்து நீங்கள் இந்த சிம் கார்டு வாங்குனீங்களோ அதே நேமில் ஆட்டோமேட்டிக்காக இது அப்டேஷன் ஆகிடும். ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து யார் வந்து டெலிவரி எந்த மொபைல் நம்பரை அனுப்பியிருக்காங்களோ அல்லது நீங்கள் அனுப்புகிறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பர்ச்சேஸுக்கும் எவ்வளோ வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருந்தால் எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு ஒரு கொரியர் ஒன்று வந்திருக்கு. அது எந்த ஊர்லேருந்து வருது, இப்போ வந்து அந்த கொரியர் எங்கே இருக்குது, எனக்கு வந்து எப்போ கிடைக்கும், அப்படி இல்லை நான் வந்து கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு வந்து அவுட் ஃபார் டெலிவரி அப்படின்னு சொல்லி வந்துச்சு. இது நான் உங்களுக்கு வந்து நான் போடணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு சின்ன ஒரு கொரியர் ஒன்று அனுப்பியிருக்கேன். அடுத்ததாக வந்து இப்போ நான் ஒரு கொரியர் அனுப்புகிறேன் அப்படின்னா எந்த கோட்லேருந்து எந்த கோட், பின்கோட், போஸ்ட்டில் பின்கோட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அடுத்ததாக எவ்வளோ வெயிட் வந்து உங்களுடைய பார்சல் வந்து இருக்குது அப்படிங்கிறது இந்த வெயிட்டையும் நீங்கள் பண்ணணும். உடனே உங்களுக்கு வந்து ஏதாவது கூப்பன் இருந்துச்சுன்னா கூப்பனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அதை வந்து ஏதாவது டிடெக்ஷன் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் உங்களுக்கு வந்து ட்ராக்கிங் வந்து எவ்வளோன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த டெலிவரி ஆப் பார்சல் வந்து அனுப்பிக்கலாம். பார்சல் உங்களுக்கு வர்ற பார்சலையும் நீங்கள் வந்து இதில் செக் பண்ணிக்கலாம். இது மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து டைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வேறு ஆப் பற்றி, இ கார்ட் இது மாதிரி வேறு ஆப் பற்றி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.